வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் முதலிடமும் மாநில அளவில் இரண்டாம் இடமும் பிடித்த மாணவிகளுக்கு பள்ளியின் தாளாளர் பாராட்டு தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானதைத் தொடர்ந்து கரூரை அடுத்த மண்மங்கலம் பகுதியில் செயல்படும் எஸ் எஸ் வி எம் பள்ளியில் பயின்ற மாணவி இந்துஜா ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம், மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்தார். இதே பள்ளியில் பயின்ற மாணவி தர்சினி ஸ்ரீ நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பிடித்தார். மாணவி ஸ்ரீ கவி நானூற்றி தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் மூன்றாம் இடத்தை பிடித்தார். சாதனை படைத்த மாணவிகளை இன்று S S V M matric higher secondary பள்ளியின் தாளாளர் சுப்பிரமணியன் பள்ளியின் அலுவலகத்திற்கு அழைத்து அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கேடயங்கள் பரிசாக வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்த மாணவிகளுக்கு அவரது பெற்றோர்கள் இனிப்புகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்ட மாணவிகள் பள்ளியின் தாளாளர் சுப்பிரமணியன் மற்றும் பள்ளியின் முதல்வர் தினேஷ்குமார் ஆகியோருக்கு தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
நான் வந்து எஸ்எஸ்வி மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் டென்த் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்.
நிகழ்ச்சியின் நிறைவாக செய்தியாளர்களை சந்தித்த மாணவிகள்.
இப்போ வந்த டென்த் ரிசல்ட்ஸில் நான் அவுட் ஆஃப் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ஃபோர் நைன்டி எயிட் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். ஸ்கூல் லெவலில் ஃபஸ்ட்டும், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஃபஸ்ட்டும், ஸ்டேட் லெவலில் செகண்ட் ப்ளேஸும் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கேன். இதுக்கு என்னோட பேரண்ட்ஸ் ரொம்பவே வந்து சப்போர்ட்டாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். தென் அண்ட் then எனக்கு டெய்லியுமே வந்து ஸ்லிப் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி எனக்கு ரொம்பவே வந்துட்டு அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு unit test, half test, full test இது எல்லாமே வந்து ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு கோச்சிங் கொடுத்தாங்க. டெஸ்ட்டு முடிச்ச உடனே வந்துட்டு பேப்பர் வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுத்தனால, உடனே உடனே கொடுத்தனால எங்களுக்கு மிஸ்டேக்ஸ் வந்து ரெக்டிஃபை பண்ண ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இவ்வளோ மார்க் எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த என்னோட parents, school management, especially correspondent sir, principal sir, teachers, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் thank you சொல்லிக்கிறேன். Thank you.
வணக்கம். என் பேர் த எஸ் தர்ஷினி ஸ்ரீ. நான் வந்து எஸ்எஸ்விஎம் மண்மங்கலம் ஸ்கூலில் படிக்கிறேன். இன்றைக்கி வந்து four ninety five out of five hundred score பண்ணியிருக்கேன். ஸ்கூல் லெவலில் செகண்டும், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் செகண்டும் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் பேரண்ட்ஸ்க்கு thanks சொல்லிக்கிறேன். தென் இந்த school management, correspondent sir, principal sir, subject teachers எல்லாத்துக்கும் thanks சொல்லிக்கிறேன். எங்களுக்கு டெய்லி டெய்லி வந்து ஸ்லிப் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணாங்க. அது போர்ஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு unit test, half test, full test எல்லாமே வச்சாங்க. ஸோ அதெல்லாம் நான் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ எங்கள் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு thanks சொல்லிக்கிறேன். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்துட்டு ஸ்ரீகவி. நான் எஸ்எஸ்விஎம் மண்மங்கலம் ஸ்கூலில் டென்த்து முடித்தேன். இன்றைக்கி வந்துட்டு four ninety four out of five hundred எடுத்து ஸ்கூல் லெவலில் தேர்டும் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் தேர்டும் எடுத்திருக்கேன். இதுக்கு என் பேரண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்களுக்கு நான் thank பண்ணிக்கிறேன். ஸ்கூல் ஸ்கூலில் இந்த ஸ்கூலோட ஸ்பெஷாலிட்டி வந்துட்டு டெய்லி ஸ்லிப் டெஸ்ட் வைப்பாங்க. ஸ்லிப் டெஸ்ட்டை வச்சு கொஞ்ச நாளே வந்துட்டு கரெக்ஷன் பண்ணி தந்த தரதுனால எங்கள் மிஸ்டேக் வந்துட்டு ரெக்டிஃபை பண்ண ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. போர்ஷன் முடித்தோடனே Half test, unit test, full test நிறையா டெஸ்ட் வைப்பாங்க. அதுவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. யூனிட் டெஸ்ட், ஹாஃப் டெஸ்ட் அதெல்லாம் வைக்கும்போது ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்துட்டு நைட்டு டென் ஓ கிளாக் வரைக்கும் ஸ்டே பேக் இருந்து எங்கள் டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணாங்க. டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப டீச்சர்ஸ் வந்துட்டு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இந்த மார்க்கை நான் இன்றைக்கி எடுத்து இன்றைக்கி எடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த என் school management, correspondent sir, principal sir, school teachers, என் பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே.
இந்த அளவுக்கு மதிப்பெண்கள் பெறுவதற்கு தங்களுடைய பெற்றோர்களும் பள்ளியின் நிர்வாகமும் ஆசிரியர்கள் தான் காரணம் எனவும், அவ்வப்போது பள்ளியில் தேவையான அளவு தேர்வுகள் நடத்தி பொதுத் தேர்வு எழுதுவதற்கு எங்களை தயார்படுத்திய பள்ளி நிர்வாகம் மற்றும் ஆசிரியர்களுக்கு தங்களது நன்றியை தெரிவிப்பதாக தெரிவித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.